அவனுக்கு பக்தினா என்னன்னே தெரியாது, கடவுள் நம்பிக்கையும் இருக்காது. ஆனா இறைவன் அவன் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்துருவார். நோட் பண்ணிருக்கீங்களா? அப்படி உங்களது குணமானது நன்மையை நோக்கி நகரும் வரை நீங்கள் இறையருளை ஒருபோதும் பெற முடியாது, பெற முடியாது, பெற முடியாது. கவனிக்கணும். முதல்ல ஏதோ ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அந்த வார்த்தை என்ன அர்த்தத்தை சொல்லுதுன்னு ஆழமா கவனிக்கணும். அப்பதான் புரியும். அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் புரியலன்னா புரியாது. பணம் ரொம்ப அவசியம். உங்களை பணம் சம்பாதிக்க வேணான்னு சொல்லல, எப்படி சம்பாதிக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். நல்லா கவனி.
குருவே சரணம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட லைவ் கிளாஸ் மதுரையில் அட்டன் பண்ணேன். ஆனால் நல்ல சேஞ்சஸ் எனக்குள்ளே தெரியுது. குரு சொன்னபடியே அவர் சொன்னதை எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எனக்குள்ள ஒரு இன்பம், ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், மன நிம்மதியாக இருக்குது. நைட் படுத்தோன்னே தூக்கம் வந்துடுது. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு நைட்டு தூக்கமே வராது. நைட் இப்போல்லாம் படுத்தோன்னே தூக்கம் வந்துடுது. அப்புறமேல் குரு சொன்ன மாதிரியே வேண்டிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஓரளவுக்கு இப்போல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்களும் நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட கிளாஸஸ் அட்டன் பண்ணி வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, இறைவன் மேல இருக்கக்கூடிய பக்தி எதை எதை சொல்ல வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு குரங்கு பக்தியை போல இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? குரங்கு பக்தினா தெரியுமா? எப்படி அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் பாருங்க. நீங்க பூனை பக்தியா இருக்கீங்க. நீங்க எந்த பக்தியில இருக்கீங்க? பூனை பக்தி. பூனை பக்தியில இருந்தீங்க அப்படின்னா இந்த சத்தியத்தெல்லாம் பார்க்க முடியாது. குரங்கு பக்தியில் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அல்லது எவள் ஒருவன் இருக்கின்றாலோ அவர்கள்தான் இந்த உண்மையான சத்தியத்தை பார்க்க முடியும். கிளியர்? அது என்னப்பா பூனை பக்தி குரங்கு பக்தி அப்படின்னா, ஒரு பூனை குட்டி போட்டுருச்சுன்னு வைங்க, தாய் தான் வந்து பார்த்து தலையை கவ்வி தூக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் விடும். அந்த குட்டி பூனைக்கு தெரியாது நம்ம இறுக்கமா பிடிச்சிக்கணும் வச்சுக்கணும், நீ எப்படியோ தூக்கிட்டு போறதுன்னா தூக்கிட்டு போகல, போற வழியோ விட்டுட்டு போறதுன்னா விட்டுட்டு போ. இந்த தன்மையில இருந்தா ரோட்ல வர நாய் கூட பிடிச்சி தூக்கிட்டு போயிடும். குரங்கு பார்த்துருக்கீங்களா? குரங்கு குட்டி எப்படி இருக்கும்னு? தாய் பிடிக்காது அந்த குழந்தைய. யார் இருக்க பிடிச்சிருப்பா? குட்டி இறுக்கமா பிடிச்சிக்கும், விடவே விடாது. இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு ஜம்ப் பண்ணும், அந்த மரத்துல இருந்து இந்த மரத்துக்கு ஜம்ப் பண்ணும். ஏன்னா குட்டிக்கு தெரியும், நம்ம தாய் மற்றும் தந்தையாகிய அந்த அம்மா அப்பா குரங்கு ரொம்ப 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 சேட்டை பிடிச்சது. அது நம்மளோட பவர்ஃபுல். அது அதை நம்ம அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. நம்ம தான் இறுக்கமா பிடிச்சிக்கணும். அவன் இருக்கிற பிஸிக்கு அவன் விட்டுட்டு போயிடுவான்னு. இது என்ன பண்ணும்?
இறுக்கமா பிடிச்சிக்கும். இந்த செடியில இருந்து அந்த செடி, இந்த கிளையில இருந்து அந்த கிளை, டப்புன்னு இங்கிருந்து அந்த பில்டிங்க்கு ஜம்ப் பண்ணும். யாரு கவனமா இருக்க பிடிச்சுக்கணும்? நீங்கள் தான் இறுக்கமாக பிடிக்க வேண்டும். அப்போ ஒரு குரு மேலேயோ இல்லை இறைவன் மேலேயோ நீங்க வச்சிருக்கக்கூடிய பக்தி எப்படி இருக்குன்னா, குட்டியூண்டு பக்தி வச்சுக்கிட்டு நீங்களாம் என்ன பேசுறீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, எனக்கு பக்தி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, இறைவன் எனக்கு karunai காட்டுவதில்லை என்று நினைக்கின்றீர்கள். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு பக்தினா என்னன்னே தெரியாது, கடவுள் நம்பிக்கையும் இருக்காது. ஆனா இறைவன் அவன் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்துருவார். நோட் பண்ணியிருக்கீங்களா? அப்படி சாமி கும்பிட மாட்டான், எங்கேயும் போக மாட்டான், யாரு மேலேயும் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கடவுள் சார்ந்து இருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்டையும் போய் வணங்க மாட்டான். இன்ஃபேக்ட் அவனுக்கு பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை என்பது சுத்தமாக துளி அளவு கூட இருக்காது. ஆனால் அதில் இருக்கிற ஹைலைட்டான மேட்ரு என்னன்னா, இறைவன் இவன் இருக்கும் இடத்திற்கு தேடி ஓடி வந்து விடுகிறார். அது எப்படி நடக்குது? Very good. ஏனென்றால் இறைவன் ஏன் உங்களிடம் வருவதற்கு தாமதமாகிறது, அவர்களிடம் செல்வதற்கு விரைவாக சென்று விடுகிறார் என்றால், மற்றவன் நல்லா இருக்கணும்னு அவன் நினைக்கிறான், நீங்க நினைக்கிறது இல்லை. இதை தவிர இந்த ஆன்மீக கிளாஸை வெளிப்படையா ஒரே வார்த்தையில என்னால் சொல்ல முடியாது. கிளாஸ் முடிஞ்சு கிளம்பலாமா வீட்டுக்கு? கோடி முறை நீங்கள் வாசி யோகம் செய்திருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய ஞானியோட மகனா இருந்தாலும், எத்தனை வருஷ காலம் நீங்க மூச்சை கவனிச்சிருந்தாலும், காயத்ரி மந்திரமோ மற்ற மந்திரங்களோ எத்தனை கோடி முறை நீங்கள் சொல்லி உருயேற்றி வைத்திருந்தாலும், எப்பேற்பட்ட தேவதைகளையும் பஞ்சபூதங்களையும் நீங்கள் வசியப்படுத்தி வைத்திருந்தாலும், சித்து வேலை காட்டலாம், மேஜிக் பண்ணலாம், ஊரை ஊரை சுத்தி வரலாம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தோண்டலாம். ஆனால் நீங்கள் ஒருபோதும் இறை அருளை பெற முடியாது. புரிஞ்சுதா புரியலையா? ஏன் பெற முடியாது? ஏன் பெற முடியாதுன்னா, இப்ப நானே உங்களை கேள்வி கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுவீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும். உட்கார்ந்து தவம் பண்றான், மெடிடேஷன் பண்றான், யாரையும் கண்டுக்கல. ஆனா அவன் பண்ற வேலை வந்து பாத்தீங்கன்னா, எவனும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், பொறாமப்படுறான், எவன் எங்க போறான் வரான்றதை பார்த்துக்கிட்டே இருக்கான், புரணி பேசிக்கிட்டே இருக்கான். இவன் வீட்டுக்கு அவன் போறான், அவன் வீட்டுக்கு இவன் போறான், என்ன ஆச்சு இவங்க புரணி பேசிக்கிட்டே திரியிறான். ஆனா தவம், மெடிடேஷன், சாமி கும்பிட்றது மட்டும் கும்பிட்டுக்கிட்டே இருக்கான். இவனுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? எண்ணத்தில் தூய்மை இல்லை. இறைவன் என்பவன் தூய்மையானவன். நீங்க இறைவனாவே மாறணுன்ற ப்ராசஸ்ல இருக்கீங்க. நீங்க எந்த ப்ராசஸ்ல இருக்கீங்க? இறைவனாகவே மாற வேண்டும் என்ற அந்த ப்ராசஸ்ல இருக்கீங்க. அந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது நீங்க நினைச்சு பாருங்க, கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான் இறைவனாக மாற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் இறைவனின் குணம் ஒன்று கூட எனக்கு கிடையாது.
இன்னொருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன், இன்னொருத்தன் வளர்ந்தா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், என் பொண்டாட்டி, என் குடும்பம், என் குழந்தை, பாதி பேர் அது கூட பண்றது இல்லை. பொதுவாக சொல்கிறேன், ஓரளவுக்கு ஓகேன்றவங்கள பற்றி பேசுகிறேன். என் பொண்டாட்டி, என் குழந்தை, என் குடும்பம்னே வாழ்றீங்க, எப்படி உங்க குடும்பம் நல்லா இருக்கும்? உதவி செய்யலைனாலும் உபத்திரம் செய்யாம இருந்துடணும். நல்லா இருக்கா இல்லையா? பழமொழி கேட்கறதுக்கு எந்த முட்டா பையன் எந்த கிறுக்கு பையன் சொல்லி வச்சான்னு தெரியல. அது ஓகே தான், பட் அதெல்லாம் பத்தாது. உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாம இருந்தா என்ன நடக்கும்னா இந்த ஜென்மத்துல நிம்மதியா வாழ்வீங்க, மறுபடியும் பிறக்கணும் Guruji. மறுபடியும் அதே ஜென்மத்துல எந்த முட்டா பையன், கேன பையன், கிறுக்கு பையன் வந்து உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாம இருந்தாங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி உதவி செய்யாம உபத்திரமும் செய்யாம இருந்துறீங்க, உங்களுக்கு மட்டும் சுயநலமா இருந்துறீங்க, மறுபடியும் அடுத்த ஜென்மம் பிறக்கணும். மறுபடியும் மூணாவது பிறவி எடுக்கிறீங்க, உதவி செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, உபத்திரம் செய்யாம வந்து எந்த கிறுக்கு பையனா சொல்லி மறுபடியும் நீங்க உதவியும் செய்யாம உபத்திரமும் செய்யாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? மறுபடியும் அடுத்த பிறவி எடுக்கணும். எத்தனை பிறவி எடுக்க போறீங்க இப்படி? இந்த முக்தி எனும் நிலைக்கு நீங்கள் ஏன் செல்வதில்லை என்றால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களது மனம் பக்குவப்படவில்லை. இதனாலதான் எத்தனை கிளாஸ் போனாலும் நீங்க திருப்தி நிலைக்கு போக மாட்டீங்க. நீங்க எவ்வளவு பெரிய வாசி யோகத்தை தீட்சை வாங்கி வாசி யோகத்துல எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும், பஞ்சபூதங்கள் உங்களுக்கு ஒடுங்கினாலும், சப்த நாடிகள் ஒடுங்கினாலும், சுழுமுனை வாசல் திறந்தாலும், என்ன கன்றாவி ஓபன் ஆனாலும் சரி, குணம் இல்லை என்றால் இறைவனின் அருளை பெற முடியாது. டாட். பிரச்சனை எங்க இருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? எங்க ப்ராப்ளம் இருக்குன்னு புரியுதா? உங்களது குணத்தை நீங்கள் மாற்றும் வரை, உங்களது குணமானது நன்மையை நோக்கி நகரும் வரை நீங்கள் இறையருளை ஒருபோதும் பெற முடியாது, பெற முடியாது, பெற முடியாது. நூறு சதவீதம் உண்மை. சதுரகிரியில ஒரு யானை, மதம் பிடிச்ச யானை எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்கு, அடிச்சு மிதிச்சு நவுத்துது, எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு ஒரு யானை. ஒண்ணு மண்ணில் வல்ல நாட்டார் பொறுமையா நடந்து போறாரு, யானையை கீழே குனிங்கிறாரு, கீழே குனியுது, காதுல ஏதோ சொல்றாரு, பின்னாடியே வந்துருச்சு அந்த யானை இவர் கூட. நினைத்தால் நினைத்த இடத்திற்கு நினைத்த நேரத்தில் அப்படின்றதுக்குள்ள போயிட்டு வருவார். அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யாலாம் அப்படின்றதுக்குள்ள போயிட்டு அப்படின்றதுக்குள்ள வந்துருவார். நினைத்தால் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் எட்டு இடத்தில் காட்சி கொடுப்பார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்ம சித்தர் வெறும் இங்க இருந்த ஒரு சாத்தூர் பக்கத்துல, மதுரை பக்கத்துல சொல்றேன், எங்கேயோ நடந்தவரை பத்தி பேசல. இப்ப ரீசெண்ட் காலத்துல வாழ்ந்து சமாதி நிலை அடைஞ்சவர். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அவ்வளோ விஷயத்தையும் சித்தாடி பெரிய பெரிய விஷயங்களை பண்ணி பெரிய பெரிய சம்பவங்களை பண்ணி, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, அற்புதமான ஜீவ சமாதி, சரியான ஆற்றல் நிலையில இருக்கு, வல்ல நாடு, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. சாது சிதம்பர சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, பணத்தின் ஆணிவேர் பாவம், குணத்தின் ஆணிவேர் புண்ணியம்ங்கிறாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை! இதை புரிஞ்சுக்க முடியுதா உங்களால? இந்த வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியுது? கவனிக்கணும். முதல்ல ஏதோ ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அந்த வார்த்தை என்ன அர்த்தத்தை சொல்லுதுன்னு ஆழமா கவனிக்கணும். அப்பதான் புரியும். அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் புரியலன்னா புரியாது. என்ன பணத்தின் ஆணிவேர் பாவம், குணத்தின் ஆணிவேர் புண்ணியம். ஓகே, மனப்பாடம் பண்ணிட்டு போய் என்ன பத்து பேர்கிட்ட பில்டப்பா சொல்றதுக்காது. உணரணும். என்ன பண்ணணும்? உணரணும். உள்ளுக்குள்ள டீப்பா உணரணும். ஒரு வார்த்தையினுடைய, ஒரு தத்துவத்தினுடைய, ஒரு பாடலினுடைய ஆழமான கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு செகண்ட் நின்று ஃபோனை தூக்கி அப்படி ஓரம் கட்டி வச்சுட்டு காலை மடக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு அப்படியே பார்க்கணும். என்ன சொல்லுது இது, அப்படி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் அதுல இருந்து ஏதாவது கொஞ்ச நெஞ்சமாவது புரியும். எதுல புரியும்? கொஞ்ச நெஞ்சமாவது. ஃபுல்லாலாம் புரியாது நமக்கு. ஏன்னா நம்ம புத்தியில இன்னும் மாயை நிறைய இருக்கு, இருள் சூழ்ந்து இருக்கு. ஒளியாகிய ஞானம் எப்போ வெளிப்படும்? பொறுமையா உட்கார்ந்து கவனிச்சிங்கன்னா தான் வெளிப்படும். அப்படி கவனிக்கும் போது என்ன சொல்லுதுன்னா, பணத்தின் ஆணிவேர் பாவம், குணத்தின் ஆணிவேர் புண்ணியம். அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய வார்த்தை. பணத்தின் ஆணிவேர் பாவம்னா என்ன சொல்றாருன்னா, நல்லா கவனிங்க. இப்ப என்னுடைய நோக்கம் பணத்துல இருக்கு. நான் பணம் உங்களை சம்பாதிக்க வேணான்னு சொல்ல, நல்லா கவனிங்க. பணம்லாம் சம்பாதிக்கணும், வீட்டுக்கு வேணும், பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு வேணும். பணம் நீங்க நல்லா சம்பாரிச்சீங்கன்னா தான் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியும், அருளை அதிகமாக சேர்க்க முடியும். பணம் ரொம்ப அவசியம். உங்களை பணம் சம்பாதிக்க வேணான்னு சொல்லலை, எப்படி சம்பாதிக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். நல்லா கவனிங்க. பணத்தின் ஆணிவேர் பாவம்னா பணமே நோக்கமா இருந்ததுன்னு வச்சுங்க, குதிரை கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி ஆயிருவீங்க. இப்போ எவன் எத்தனை வட்டிக்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அந்த பணத்தை செட்டில் பண்றான்னு உங்க கண்ணுக்கு தெரியாது. ஒருத்தன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றது உங்க கண்ணுக்கு தெரியாது. பணமே நோக்கம் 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 நோக்கம்னு போறப்போ இந்த பணம் எதனால இப்படி வந்திருக்கு, இந்த பணம் நமக்கு எப்படிலாம் பாதிப்பு ஏற்படுத்தும், அவன் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கான், எவ்வளவு கவலையில இருக்கான் பார்க்க மாட்டீங்க. பணம் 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 பணம்னே நோக்கமா இருக்கிறப்ப இந்த பணத்தை எப்படி டபுள் ஆக்குறது, இந்த டபுள் எப்படி ட்ரிபிள் ஆக்குறது, இந்த ட்ரிபிள் எப்படி இன்னும் மூணு மடங்கு ஆக்குறதுன்னு சொல்லி இந்த மனம் கால்குலேஷன் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கோம். நம்பருக்கு முடிவு இருக்கா? நம்பர்ஸ்க்கு முடிவு இருக்காங்க. It's infinite. முடிவிலி. அதுக்கு பேர் என்ன? முடிவு இல்லை. நீங்க நூறு கோடி சொன்னீங்கன்னா நூறு கோடியே ஒண்ணுன்னு வரும். ஆயிரம் கோடி சொன்னீங்கன்னா ஆயிரம் கோடியே ஒண்ணு. ஒரு லட்சம் கோடி சொன்னா ஒரு லட்சம் கோடியே ஒண்ணு. கண்டினியூ ஆயிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. பல லட்சம் கோடி சொன்னா பல லட்சம் கோடியே ஒண்ணு. பாருங்க, முடியுதா அது? நம்பருக்கே முடிவு இல்லைன்னா பணத்துக்கு முடிவு இருக்கா? பணமும் நம்பரும் ஒண்ணு தானே, முடிவில்லை. ஏத்துக்கிறீங்களா இல்லையா? ஓகே. நம்பருக்கு முடிவில்லை என்கின்ற போது பணத்திற்கு முடிவு இருக்குமா? ரெண்டும் ஒண்ணுதான். எப்படி முடியும்?
இப்பவே உங்க ஆசையை கண்ட்ரோல் பண்ணி பக்குவ நிலைக்கு கொண்டு வரலன்னா ஐம்பது அறுபது வயசுக்கு மேல மனம் நிக்குமா? நாடி நரம்பு ரத்தம் சதை எலும்பு எல்லா கன்றாவிலையும் பணத்தாசை பண வெறி ஊறிடும். எதை பார்த்தீங்கன்னா அப்புறம் பணத்தை கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க உங்க பாடியை எப்படி ப்ரோக்ராம் பண்றீங்களோ உங்க பாடி அப்படிதான் மாறும். அஞ்சுல வளையாதது ஐம்பதுல எங்க போய் வளைய போகுது? வளைக்கலாம், கொடூரமா வளைக்கணும். கொடூரமா உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணி போட்டு உருட்டி பெரட்டி மிரட்டி உடச்சு எடுத்தா கொஞ்சோண்டு வளையும். அப்பயும் மறுபடியும் பழைய குருடி கதவை திரடின்னு மாறிக்கும். இப்ப நம்ம என்ன பண்றது? ரொம்ப கவனமாக ஆரம்பத்திலிருந்தே நம்ம பாடி எனும் இந்த மெக்கானிசத்தை எப்படி மாற்ற வேண்டும் என்றால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எதை நோக்கி மாற்ற வேண்டும் என்றால் குணத்தை நோக்கி மாற்ற வேண்டும்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸ்ல ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் ஆஹ் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணிய